வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு மொழி பாடம் பகுதி 1 தமிழ் வினாத்தாளில் கேட்கப்பட்ட கேள்விகளினுடைய விடைகளை பார்க்க போகிறோம். இதில் பார்க்க போனால் பகுதி 1ல் கேட்கப்பட்ட 15 கேள்விகளும் மிக எளிமையான கேள்விகள் தான். வாங்க அதனுடைய விடைகள் என்னென்னு பார்க்கலாம். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை இன்மையிலும் விருந்து. தொடர்களை முழுமை செய்வதற்கு பொருத்தமான தொழிற்பெயர்களை தெரிவு செய்க. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. விடை இ. வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி உருவகம். வெண்பா செப்பலோசை உடையது. இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் என்னன்னா வலிமையை நிலைநாட்டல். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது சருகும் சண்டும். பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினான். வீசு தென்றல் தொகையின் வகையை தேர்க. இந்த கொஷின் ஓன் கொஷின். இதை நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும்னா, வீசு தென்றலை நம்ம பிரித்தா அது 3 காலத்தையும் காட்டுது. அதனால விடை வினைத்தொகை. பின்வருவனவற்று முறையான தொடர். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. அதுதான் இங்க இருக்கிறதுல கரெக்டான தொடர். சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். பொருத்தமானதை கொண்டு பழமொழியை நிறைவு செய்க. விருந்தும் மருந்தும் 3 நாள். பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். பாடல் இடம்பெற்ற நூலை தேர்க. பரிபாடல். பாடல் இடம்பெற்றுள்ள அடிமோனையை தேர்க. உரு அரி உந்து வழி. ஊழ் ஊழ் இச்சொல்லின் இலக்கண குறிப்பை தேர்க. அடுக்கு தொடர். பாடலின் ஆசிரியரை தேர்க. பரிபாடலின் ஆசிரியர் கீரந்தையார். அதனால விடை கீரந்தையார். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.